எண் தொடரில் தவறாக இடம்பெற்றுள்ள எண்ணை கண்டுபிடிக்க கொடுக்கப்பட்ட எண்களை கவனிங்க. இப்ப இந்த எண்களை இரண்டு இரண்டா பிரிச்சுக்கலாம். இப்ப முதல் இரண்டு எண்களை எடுத்து பாருங்க. இருநூத்தி ஐம்பதுல இருந்து நூத்தி எழுவத்தஞ்சை உருவாக்கணும்னா எழுவத்தஞ்சை கழிச்சிடலாம். இப்ப இதே போல அடுத்த இரண்டு எண்களை எடுத்து நானூத்தி எண்பதுல எழுவத்தி அஞ்சை கழிச்சுட்டா நானூத்தி அஞ்சு சரியா கிடைச்சிருக்கா? அப்ப அடுத்த இரண்டு எண்களுக்கும் இதே அமைப்பு சரியா இருக்கான்னு பாருங்க. அறுநூத்தி எழுவத்தி ரெண்டுல இருந்து எழுவத்தி அஞ்சை கழிச்சுட்டா ஐநூத்தி எழுவத்தி ஒன்பது. அப்ப கடைசி இரண்டு எண்கள்லையும் இதே போல எழுவத்தி அஞ்சை கழிச்சிருங்க. எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டுல இருந்து எழுவத்தி அஞ்சை கழிச்சுட்டா எட்நூத்தி இருபத்தி மூணு தான் கிடைக்கணும். ஆனா நமக்கு தொடர்ல எட்நூத்தி இருபத்தி ஆறுன்னு கொடுத்திருக்காங்க. அப்ப இந்த எண் தொடர்ல தவறாக இடம்பெற்றுள்ள எண் ஆப்ஷன் டி எட்நூத்தி இருபத்தி ஆறு.